ஃப்ரெண்ட்ஸ், சில ஜென்மங்களுக்காக இப்போ நான் ஒன்று பேச போகிறேன். நீ புருஷன் கூட தான் வாழற, நடிக்கிற, நாடகம் நடிக்கிற அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டு பிள்ளைங்களையும் தினசரி தனியாக வச்சுருந்து நான் டிப்ரெஷனில் ஆக்குறேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மன அழுத்தமாக இருக்குது எனக்கு அப்படின்னு. கண்டிப்பாக வளர்க்கக்கூடிய தாய்ங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு தனிமையாக புருஷன் கூட இருந்து கூட ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாமல் வளர்க்குற தாய்ங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் அதோடைய வலி என்ன அப்படின்னு சொல்லி. அது ஒரு சுகமான வலி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வருத்தமான வலி அப்படின்னு சொல்லலை, சுகமான வலி தான். இருந்தாலும் நான் நல்லா இருந்தால் தான் என் பிள்ளைங்களை பார்க்க முடியும். எனக்கு சாப்பிட நேரம் இல்லை அப்படின்னு தான் நான் சொன்னேன். எல்லாமே சமைப்ப சாப்பிட முடியாது. இது வந்து ஒவ்வொரு தாய்ங்களுக்கும் கண்டிப்பாக புரியும். அதில் ஒரு நாதியர் எனக்கு அனுப்புது, நீ புரு பிள்ளைங்களெல்லாம் வளர்க்குறதுக்கே தகுதி கிடையாது, பிள்ளைங்களெல்லாம் வந்து விட்டுட்டு புது புருஷனை கட்டிங்க ஜோ ஜோன்னு வாழலான்னு ஆசைப்படுற அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஆ எங்கள் அம்மா எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கூட கெஞ்சி கூட எனக்கு மனசு வரல. எதனால்? இன்னும் ஒரு ஓரத்தில் நான் வாழ்ந்த என் ஹஸ்பண்டோட ஞாபகம் இருக்குது, அதனால தான் எனக்கு வரல. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆஷா பேசணும்னு நினைக்காதீங்க. நான் பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு காட்டுறேன். ரொம்ப டென்ஷனாக ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் தான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜி செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குடமிளகா, அப்புறம் கொஞ்சமாக மாவெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். ஃபைனலாக நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன், சரிங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி ரெடி ஆகிட்ருக்கா, பாப்கார்ன் ரெடி, எல்லாம் தெரிக்குது. பாப்கார்ன் ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக அதை நான் தட்டில் கொட்டி காட்டுறேன். இப்போ குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் தயாராகிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு குடமிளகாயே வந்து ஆறாக கட் பண்ணியிருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு, குழந்தைங்களுக்கு காரம் இல்லை, அதனால் சுட சுட பஜ்ஜி தயார். இது வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற பஜ்ஜி மாவு, அதனால் ரொம்பலாம் வந்து ஒட்டிலாம் வராது, ஹெல்த்தியானது. ஸோ இதை தான் இப்போ கொடுக்க போகிறோம். எப்படி இருக்கு போஷிகா பாப்கார்ன்? நல்லா இருக்கா? ம் ஆ ஓகே. உனக்கு பஜ்ஜி வேணுமா பாப்கார்ன் வேணுமா?
எனக்கு பாப்கார்ன் தான் வேணும்.
ஆ இது பேர் என்னது? ரியலாக சூப்பராக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல.
வட்டி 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 வட்டி.
ரெசிபி போடலான்னு தான் நினச்சேன், குக்கிங் விளாக் மாதிரி போயிடும், அப்புறம் யாருமே ரெசிபி பார்க்க மாட்டீங்க, அதனால தான் ரெசிபி போடுறேன்.
ஆ, ரெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
எது?
ரெட் ரெட் பெரி.
ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய். தாத்தா தாத்தா பாய். தாத்தா பாய்.